KOTRAKUDAI நேயர்களுக்கு ஆ சுப்பிரமணியனின் அன்பு வணக்கம். இன்றைக்கு தாய் மகளுக்கு கட்டிய தாலி என்ற ஒரு திரைப்படத்திலே அந்த படம் எடுக்கின்ற நிலையிலே என்ன நடந்தது என்பதைத்தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய கதை. அண்ணா அவர்கள் நிறைய கதைகளை எழுதியிருந்தார்கள். ஓர் இரவு, சொர்க்கவாசல், இப்படியெல்லாம் நிறைய கதைகள் எழுதியிருந்தார்கள். அந்த நல்லவன் வாழ்வான், இந்த கதைகளெல்லாம் பின்னாடி திரைப்படங்களாக அது மாற்றப்பட்டது. வேலைக்காரி போன்ற படங்கள் எல்லாம் திரைப்படங்களாக வந்தது. ஒவ்வொரு படத்திலும் யாரை கதாநாயகனாக போட வேண்டும் என்று அண்ணாவே சொல்லிவிடுவார். அதுபோல் இந்த தாய்மகளுக்கு கட்டிய தாலி என்ற அந்த படம் அண்ணா அவர்கள் எழுதிய ஒரு சிறுகதை, சொல்லாதது என்ற ஒரு சிறுகதை தான். அந்த கதையை படமாக திரைப்படமாக்க வேண்டும் என நினைத்தார். இது அண்ணாவினுடைய கதை என்று சொல்லுகின்ற பொழுது சமுதாய முன்னேற்றத்திற்கான கருத்துக்கள் அடங்கிய கதையாகத்தான் இருக்கும். சாதி மறுப்பு திருமணம், சாதி ஒழிப்பு, ஜமீன்தார்களுடைய அட்டகாசம், ஏழை பணக்காரன் என்ற வேறுபாடு இல்லாத ஒரு நிலை வேண்டும் என்பது, இப்படிப்பட்டதைத்தான் அண்ணா அவர்கள் அன்றைக்கு வலியுறுத்தி வந்தார்கள். அன்றைக்கு இந்த சமுதாயத்திலே புரையோடி போய் மூட நம்பிக்கைகள் இதுவெல்லாம் அன்றைக்கு இந்த சமுதாயத்திலே புரையோடி போய் இருந்தது. ஆக இந்த சமுதாயத்தை மாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் அண்ணா அவர்கள் திரைக்கதையாக கதையாக எழுதினார். அதை திரைப்படங்களாக நடித்தார். ஆக இதில் யாரை நடிக்க வைக்க வேண்டும் என்கின்ற பொழுது தன்னுடைய கட்சியிலே இருந்த எம்ஜிஆரை, மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களை நடிக்க வைக்கலாம் என்று சொன்னார். இந்த படத்திற்கு கதைதான் அண்ணா, வசனம் யாரை எழுத வைக்கலாம் என்று நினைக்கின்ற பொழுது அண்ணாவினுடைய நண்பராக இருந்த ராம அரங்கண்ணல் அவர்களை இந்த படத்திற்கு வசனம் எழுதுவதற்காக அண்ணா அவர்கள் சொன்னார். இந்த ராம அரங்கண்ணல் வசனம் எழுதுகின்ற பொழுது என்ன நடந்தது என்று சொல்லுகிறார். அப்போது தன் எம்ஜிஆர் வந்து தன்னுடைய படங்களில் உரையாடல், பாடல் காட்சி அமைப்பு எப்படி இருக்க வேண்டும் என்பதை அவரை தான் முடிவு செய்வார். அப்போ ஏன்னா அது தன்னுடைய கட்சிக்கு எதிராக போய்விடக்கூடாது, கொள்கையாக போய்விடக்கூடாது, மக்கள் மத்தியிலே அந்த பாடல்கள் எடுபட வேண்டும் என்ற நோக்கிலே தான் இதை அவர் செய்தார். ஆக இங்கே அரங்கண்ணல் என்ன சொல்லுகிறார் என்று பார்ப்போம். தாய்மகளுக்கு கட்டிய தாலி உருவாகி கொண்டிருந்த நேரம், எத்தனை இரவுகள், எவ்வளவு உபசரிப்புகள், யாருக்கு? ரா ராம அரங்கண்ணலுக்கு எம்ஜிஆர் செய்த உபசரிப்புகள், உணவு வகைகள் அந்த வீட்டில் எனக்கு கிடைத்திருக்கின்றன. ஏனென்றால் அவரை கதை எழுத அவருடைய வீட்டிலே வைத்துத்தான் கதை எழுதி, எம்ஜிஆருடைய வீட்டிலே வைத்துத்தான் கதை எழுதியிருக்கிறார். அடிக்கடி எம்ஜிஆர் அந்த கதை விவாதத்திலே பங்கு கொண்டிருக்கிறார். அப்படி கதை எழுதுகின்ற நேரத்தில் ராம அரங்கண்ணலை அவர் முக்கியமாக அதிகமாக நன்றாக உபசரித்திருக்கார் என்று சொல்லுகின்றார். இந்த காட்சி படமாவதற்கு முன்பாக தன்னுடைய வசனங்கள், எனக்கு இதில் என்ன வசனம் இருக்குது, நான் இந்த காட்சியில் என்ன வசனம் பேசணும், அதை எப்படி எழுதியிருக்கீங்க அப்படிங்கிறத கேட்டுட்டேன். என்னுடைய பாகம் என்ன, இந்த க இந்த காட்சியில் என்னுடைய பாகம் எப்படி நீங்கள் அமைச்சிருக்கீங்க அப்படிங்கிறதையும், என் கூட நடிக்கிறவங்க நடிகைகள் நடிகர்கள் யார், அவங்களுக்கு நீங்கள் எவ்வளவு பங்களிப்பை கொடுக்குறீங்க, அவங்க பேசுகிற வசனங்கள் என்ன, இப்படிங்கிறதெல்லாம் உட்கார்ந்து நன்றாக எடை போட்டு அலசுவார் எம்ஜிஆர். இதைத்தான் அவர் செஞ்சிருக்கார். இப்படிப்பட்ட நிலை தான் அண்ணாவின் கதையை உருவாக்குகிறோம். நாம் சாதாரணமாக அல்ல, ஒரு மிகப்பெரிய பேரறிஞர் அவருடைய கதையை உருவாக்குகிறோம். அதையும் நீங்கள் எழுதுகிறீர்கள், அதாவது நான் எழுதுகிறேன் என்பதால் மிகுந்த அக்கறை காட்டினார். ராம அரங்கண்ணன் எழுதுகிறார். ஆகவே இந்த பதையை இந்த கதையை மிக சிறப்புடையதாக ஆக்க வேண்டும் என்று அங்கே அன்றைக்கு எம்ஜிஆர் முடிவு செய்தார். அது ஒரு சிறப்பான கதை, முற்போக்கான கதை. அது இந்த காலத்திலே வந்திருக்கும் என்று சொன்னால் அது நூறு நாட்களை தாண்டி ஓடியிருக்கும். ஏனென்று சொன்னால் அந்த காலத்திலே இந்த சமுதாய அமைப்பு அந்த முற்போக்கை ஏற்றுக்கொள்ளவில்லை. பின்னால் வந்த அரங்கேற்றம், அதாவது ஒரு விபச்சார தொழில் செய்து தன் குடும்பத்தை காப்பாற்றுவதாக இருந்த அந்த அரங்கேற்றம் படம் நூறு நாட்களை கடந்து ஓடியது. இந்த படத்திற்கு மூன்று நான்கு பக்கங்கள் குமுதம் பத்திரிகையிலே பாராட்டி விமர்சனம் எழுதப்பட்டது. ஆனால் இந்த தாய்மகளுக்கு கட்டிய தாலி படம் வந்த பொழுது அந்த என்ன விமர்சனம் வந்தது என்று சொன்னால், குமுதத்திலே ஒரு பக்கத்தை அப்படியே எதுவும் இல்லாமல் வெள்ளையாக விட்டு வெட்கக்கேடு என்று சொல்லித்தான் அன்றைக்கு அங்கே விமர்சனம் எழுதப்பட்டது. ஏனென்று சொன்னால், ஒரு தாயே மகளுக்கு தாலி கட்டுவாளா, இதை இந்த சமுதாயம் ஏற்றுக்கொள்ளுமா என்றுதான் அன்றைக்கு பார்க்கப்பட்டது. அன்றைய காலகட்டம் வேறு. இந்த முற்போக்கு கொள்கைகளையும் கலப்பு திருமணங்களையும் சாதி மறுப்பையும் ஏற்றுக்கொள்ளாத காலமாக இருந்தது. அதை மாற்றி காட்ட வேண்டும் என்றுதான் அறிஞர் அண்ணா அவர்கள் முயன்றார். பின்னாலே அதை மாற்றியும் காட்டினார். அந்த படத்திலே தான் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் ஒரு மிகச்சிறந்த வேடத்திலே நடித்தார். அந்த படம் அன்றைக்கு தோல்வியுற்றது. இருந்தாலும் ஒரு மிகச்சிறந்த கருத்தாக்கமுள்ள படமாக அது அங்கே எடுத்துக்கொள்ளப்பட்டது. அவர் அந்த கால் ஒடிந்ததற்கு பிறகு, நாடகத்திலே கால் ஒடிந்ததற்கு பிறகு பின்னாலே வெளிவந்த படம் என்று தெரிகின்ற காரணத்தால் அந்த ஒரு ஏற்றி காட்டிலே உழுகின்ற பொழுது கூட அந்த கால் லேசாக தாங்கி தாங்கி நடப்பது போன்ற ஒரு நிலை அங்கே தெரியும். அந்த அளவிற்கு சிறப்பாக நடித்த அந்த படம் மக்கள் மத்தியிலே ஒரு நல்ல கருத்துக்களை கொண்ட படம்தான். அதிலே எப்படியெல்லாம் முக்கியமாக தன்னுடைய பங்கு இருக்க வேண்டும் என்பதை அலசி ஆராய்ந்து நடித்த படம் நல்ல படம். அதுவே இன்றைக்கு வந்து முற்போக்கான கருத்து இன்றைக்கு வெளியே வந்திருந்தால் வேறு மாதிரியாக இருந்திருக்கும். அன்றைய காலகட்டத்திலே அது தோல்வி படமாக முடிந்தது. ஆனால் மிகச்சிறந்த கருத்துக்களை கொண்ட படம். இந்த படத்தை உருவாக்குகின்ற பொழுது எம்ஜிஆர் எப்படியெல்லாம் நடந்து கொண்டார் என்பதை ராம அரங்கண்ணல் இங்கே குறிப்பிட்டிருக்கிறார். அதைத்தான் உங்களிடம் சொன்னேன். இன்னும் இந்த படத்திலே என்னென்ன வசனங்களை அங்கே சேர்க்க வேண்டும், அது எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்பதை அவர்கள் எப்படி முடிவு செய்தார்கள் என்பதை அடுத்த காணொளியிலே பார்ப்போம். நன்றி, வணக்கம்.